அப்போ ஒரு மனுஷன் ஆண்டவருக்கு உண்மையும் உத்தமமா இருந்ததனுடைய விளைவு பாருங்க, அவனை தேவன் அப்படி உயர்த்தினார். இதனுடைய விளைவு ஒட்டுமொத்த குடும்பமே, ஆமா, இஸ்ரவேலர்கள் அந்த கூட்டமே எங்க வந்துச்சு? எகிப்துக்கு வந்துச்சு. யோசேப்பு நிமித்தம் யோசேப்பை கர்த்தர் இரட்சகராய் வைத்து அழிந்து போகிற அவனுடைய ஒட்டுமொத்த குடும்பம், சரிங்களா, எல்லாரையும் கொண்டு வந்து ஆஹ் எகிப்து தேசத்துல குடியிருக்க பண்ணினார். சூப்பரான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. கையை தட்டி எத்தனை பேருக்கு புரியுது? ஆமென். ஆமா. அப்போ ஒரு மனுஷன் தேவனுக்குள்ள இருந்தா ஒட்டுமொத்த குடும்பமே ஆசீர்வதிக்கப்படுது. அது மாத்திரமில்ல, பல தேசங்கள் ஆசீர்வதிக்கப்படுது. இதுதான் இன்னைக்கு மெசேஜ். கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிற உங்களை கொண்டு உங்கள் மூலமாக அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். யாரெல்லாம் கர்த்தர் கெட்டவர் சொல்றாங்களோ, இயேசு நல்லவர் இல்லை, ஆமா கடவுள்லாம் உயிரோடு இருக்காரா, அப்படி இப்படின்னு கர்த்தரை குறிச்சும், கர்த்தரா இயேசு கிறிஸ்துவ குறிச்சும், பரிசுத்த ஆவியானவர் குறிச்சும், நம்முடைய தேவனை குறித்து யாரெல்லாம் பேசுறாங்களோ, அறியாமையில பேசுறாங்களோ, புரியாமையில பேசுறாங்களோ, கோவத்துல பேசுறாங்களோ, விரக்தியில பேசுறாங்களோ, அவங்க மத்தியில தேவன் உங்களை என்னையும் சூஸ் பண்ணியிருக்கிறார். அவருக்காக நிற்கிற பிள்ளைகளாக, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செவி கொடுத்து அவருடைய சத்தியத்தின்படி நடக்கிற பிள்ளைகளாக தேவன் உங்களை என்னையும் அழைத்திருக்கிறார். மிகப்பெரிய அழைப்பு உங்க மேலே என் மேலே இருக்கு. கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க மத்தியில கடவுள்னு ஒருத்தர் இருக்காரா நிரூபிக்கிறதுக்காக தேவன் உங்களை சூஸ் பண்ணியிருக்கிறார். எவ்வளோ பெரிய தகப்பன் பாருங்க, நம்மளுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க, நம்ம மேலே எவ்வளோ பெரிய ஆமா அழைப்பு வச்சிருந்தா, அன்பு வச்சிருந்தா நம்மளையும் சூஸ் பண்ணி இந்த லிஸ்ட்ல சேர்த்து வச்சிருப்பார். ஆமென். இன்னைக்கு நீங்க சத்தியத்தை அறிஞ்சு நீங்க கர்த்தருக்காக நிற்கிறீங்க, நீங்க கர்த்தர் நல்லவர்னு உணர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, கர்த்தருக்கு பிரியமா ஓரளவு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, கர்த்தருடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆமென். உங்களை கொண்டு செய்வார். கேட்கிறவர்கள் ஆமென் பாக்கியசாலிகள், கேட்டு அதன்படி வாழ்கிறவர்கள் அதிக பாக்கியசாலிகள். அப்படியே பிளஸ் பண்ற மனதார உங்க மேல இந்த ஆசீர்வாதத்தை பேசுறேன். ஆமீன். யோசேப்பு சொல்லுங்க, யோசேப்பு ஒருத்தர் மூலமா பல தேசத்தின் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள், உயிரோட காப்பாற்றப்பட்டார்கள், கடவுள்னா யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. யோசேப்பு குடும்பமே ஆமா அந்த வறுமையிலிருந்து தரித்திரத்திலிருந்து யோசேப்பு நிமித்தமாய் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாங்க. ஆமே. ஒட்டுமொத்த இஸ்ரவேல் ஜனமும் ஆசீர்வாதமாய் வாழ்ந்தார்கள். காரணம், யோசேப்பு என்கிற ஒரு தேவ மனுஷன் கர்த்தருக்கு பிரியமா கர்த்தருடைய பிள்ளையா வாழ்ந்ததுனால, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்ததுனால அநேகருக்கு ஆசீர்வாதம், அநேகருக்கு விடுதலை. அதனாலதான் வேதம் சொல்லுது, பர்னப்பா விசுவாசம் உள்ளவனா இருந்தான், பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டிருந்தானா, சரிங்களா, அவன் மூலமாய் அநேகர் கர்த்தர் வசமாய் திருப்பப்பட்டார்கள். கரங்களை தட்டி ஆமே. புதிய உடன்படிக்கையில நடந்தது. அதனால எனக்கு அன்பாக உங்க மேலே என் மேலே அப்படிப்பட்ட அழைப்பு இருக்கு. இதை யாரு புரிஞ்சுக்கிட்டு ஆண்டவருக்காக வைராக்கியமா நிற்கிறாங்களோ, அவங்களுக்கு கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். பிசாசு இதை கெடுக்கிறதுக்கு தான் ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்து என்னத்தையாக கொண்டு வந்து சோழி முடிக்க பார்ப்பான். இருந்தாலும் கர்த்தர் உங்கள் கூட வந்து உங்களை தூக்கி எடுப்பார். Okay, God bless you. மன.